அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. நல்ல ஒரு மாதத்தை, சிறப்பான இஸ்லாமிய புத்தாண்டான முஹர்ரம் மாதத்தை எதிர்பார்த்து நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அந்த மாதத்தை சீரோடும் சிறப்போடும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு கிடைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அது நீளமான ஆயுளையும் பரக்கத்தான வாழ்க்கையும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நீளமான ஆயுளுக்கு உண்டான 5 சிறப்புகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கை வரக்கூடிய ஆண்டுகளில் நல்ல அல்லாஹுக்கு பிடித்தமான பொருத்தமான இபாதத் செய்யக்கூடிய, ஹஜ் செய்யக்கூடிய, ஐவர தொழுகக்கூடிய நல்ல வாழ்க்கை தரக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். وقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المسلم من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இஸ்லாமிய புத்தாண்டு மலரக்கூடிய முஹர்ரம் மாதமே வருக வருக வரவேற்கிறோம். அந்த மாதத்தை நம்ம போரை பார்த்து விட்டோம் என்று நம்ம அந்த செய்தியை கேட்ட உடனேயே நம்ம சொல்லக்கூடிய அந்த நம்ம துவா ஓதக்கூடிய துவாவை பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் والسلامة والإسلام والتوفيق لما تحب وترضى ربنا وربك الله என்று சொல்லக்கூடிய பிறை பார்த்தவுடனே ஓதக்கூடிய துவாவை நம்ம எல்லாம் ஓத வேண்டும். அல்லாஹுவே, பாதுகாப்பான ஈமான் உறுதியானதாகவும் நம்ம மீது நல்ல நிம்மதி பெற்றதாகவும் இஸ்லாமிய அர்ப்பணிப்பு வாழ்க்கை அமையக்கூடியதாகவும் இந்த பிறையை எங்களுக்கு வெளிப்படுத்துவாயாக. பிறையே எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ் தான். அல்லாஹ் நேர்வழிக்கும் நல்ல அமல் செய்வதற்குரிய வழியை பிறையே நீ பிறையாக எங்களுக்கு ஆக்குவாயாக என்று சொல்லக்கூடிய அற்புதமான பிறையை பார்த்தோன்னே துவாவை ஓதிவிட்டு அல்லாஹ் ஜல்ல தாலாவுடைய அந்த சிறப்பான அந்த மாதத்திலே நம்ம எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் இடத்துல அதிக அதிகமாக தௌபாக்களையும் இஸ்திக்ஃபார்களையும் நல்ல துவாக்களையும் பெறக்கூடிய அந்த மாதத்தை நல்ல நீளமான ஆயுள் கிடைப்பதற்காக வேண்டி ஆரோக்கியம் கிடைப்பதற்காக வேண்டி, நிம்மதி, சாந்தி, சமாதானம், பர்க்கத்து கிடைப்பதற்காக வேண்டி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 சிறப்புகளை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதாவது 5 சிறப்புகள், நம்ம 5 விதமான சுன்னத்துகளை நம்ம செஞ்சோம் என்று சொன்னால் நல்ல வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை, நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை சிறந்து நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி தருவார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துவா ஹைர் மூமின், சிறந்த மூமின் யாருன்னு சொன்னால் தூலு உமரிஹி, நீளமான ஆயுளை அவங்களுக்கு கிடைத்து வஹௌசன அமலிஹி, நல்ல அமல் செய்வாரே, அப்படிப்பட்ட நல்ல ஒரு நீளமான ஆயுளை தரக்கூடிய மோமின் தான் சிறந்த மோமின். அப்படிப்பட்ட ஒரு நீளமான ஆயுளும் அமல் செய்யக்கூடிய வருடமாக வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் தர வேண்டும். அதற்குண்டான 5 சிறப்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது சிறப்பு என்னன்னு சொன்னால் உறவு முறைகளை பேணுதல், ஹக்கு, அவங்களுடைய ஹக்கை நம்ம நிறைவேற்றுவது. உறவு முறைகளை இப்போ காலகட்டத்தில் பார்க்குறோம். எந்த கூட்டு குடும்பம் வாழாமல் தனித்தனியாக முறையில் பிரிந்து வாழ்ந்து சண்டை சொத்துக்காக வேண்டி, அது மாதிரி நம்முடைய சுய தேவைகளுக்காக வேண்டி நம்ம சண்டை போட்டக்கூடிய அதிகமான உறவு முறைகளை பேணுகிறோம். திடீர்னு அண்ணன் தம்பியை கொல்றது, தம்பி அண்ணனை கொல்றது, கணவன் மனைவியை கொல்றது, மனைவி கணவனை கொல்றது, இப்படி சர்வசாதாரண முறையிலே நம்ம அந்த மவுத்துக்களை பார்க்கக்கூடிய, மவுத்துக்களை அதிகப்படுத்தக்கூடிய இயற்கையான மரணமாக இருந்தாலும் சரி, செயற்கையான மரணமாக இருந்தாலும் சரி, ஆயுள் நம்ம எல்லாம் சீக்கிரமாக மவுத்துடைய செய்திகளை, மவுத்தாக்கூடிய செய்தியை பார்த்து கொண்டே கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதிலிருந்தெல்லாம் பாதுகாப்பதற்காக என்ன செய்யணும்? உறவு முறைகளை நம்ம வந்து ஹக்களை நிறைவேறி நம்ம சாந்தி சமாதானமான உடனே நல்ல முகப்பத்துடனே வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தாங்களே, அழகான சகோதரத்தை பண்ணிவிட்டாங்களே. மக்கா மதீனாவுக்கு வந்தாங்க, ஹிஜ்ரத் வந்தாங்க. ஹிஜ்ரத் வந்து மதீனாவிலே அனைவர்களையும் ஒன்றுபடுத்தி அவங்களுடைய வாழ்க்கையை முகப்பத்தாக்கி விட்டாங்க. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கக்கூடிய அமைப்பிலே அவங்களுடைய தேவை நிறைவேற்றக்கூடிய அன்சாரி ஒருத்தரை, முஹாஜிர் ஒருத்தரை சேர்ந்து இணைத்து அந்த குடும்ப வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையை ஆக்கின உடனே இஸ்லாம் மிகவும் பரவியது, பர்க்கத்து கிடைத்தது. அப்படிப்பட்ட சிறப்பான உறவு முறைகளை பேணி நம்ம வந்து வாழக்கூடிய வாழ்க்கையை நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்திலே அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்த பொழுது அந்த இடத்துல ஒரு மனிதர் பார்த்து அஸ்ராயில் சொல்லுவாங்க, இந்த மனிதர் இங்கே இருக்கிறார், இவர் சற்று நேரத்தில் இவர் ஒரு ரூவு எடுக்கக்கூடிய நபராக இருக்கிறார், மரணத்தை நெருங்கப்பட்ட நபராக இருக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த நபர் கேட்டுவிட்டு வேகமாக அவங்களுடைய வாழ்க்கையில் உறவு முறைகளை போய் சந்தித்து அவங்க ஒன்றுபட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சு நல்ல குடும்பத்தோடு வாழக்கூடிய மனிதராக ஆகிட்டார். நம்ம கொஞ்சம் நேரத்துக்குள்ள மௌத்தா போகிறோம், நம்ம உறவு முறைகளை பார்த்து அவங்க எல்லாம் வந்து சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும், நம்ம சண்டை போட்டால் அதெல்லாம் வந்து சமாதானப்படுத்தணும்னு சொல்லிவிட்டு வேக குடும்பத்துக்கு போய் சமாதானப்படுத்தினார்.
ஆனால் சமாதானப்படுத்த உடனே அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா சந்தோஷம் அடைஞ்சு அஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லுவாங்க, இந்த மனிதனுக்கு ஒரு 20 ஆண்டு காலம் ஆயுளை நீளப்படுத்தி விட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிவிடுவான். அவங்களுக்கு அந்த அவங்க ஆயுள் அதிகமாகி விட்டது. மறுக்க அந்த நபர் வருவார். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம், தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க பார்த்தாங்க. விசாரணை செஞ்ச பொழுது இவங்க உறவுமுறைகளை பேணி சமாதானப்படுத்தினார்கள். அல்லாஹ் அவங்களுடைய ஆயுசை அதிகமாக்கி வைத்தான். இப்படி ஏராளமான சம்பவங்களை பார்க்கிறோம். முதலாவது சிறப்பு, நம்ம உறவு முறைகளோடு பேணி பாதுகாத்து சந்தோஷமாகவும் முகபத்தாகவும் உதவி செய்யக்கூடியவங்களாக நம்ம எல்லாம் இருக்க வேண்டும். இதுதான் முதலாவது சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு, தான தர்மம் செய்ய வேண்டும். சதகத்து ரத்துல் பலா. நம்ம தான தர்மங்கள் வந்து இப்போ நம்ம அபகடங்களிலிருந்து அல்லாஹ் பாதுகாத்து தருவான். எல்லா உயிரை பாதுகாப்பான். எல்லா பலா முசீபத்திலிருந்து வரக்கூடிய நம்முடைய எல்லா ஆபத்திலிருந்து பாதுகாப்பான். ஏழை எளியோருக்கு நம்ம உதவி செய்கின்ற பொழுது அவங்களுடைய துவா பரக்கத்தினால அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவங்களுடைய ஆயுசை அதிகப்படுத்துவார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வழிமுறை தான் சதகா ரத்துல் பலா. எல்லா பலாகையும் அது தடுத்து கொள்ளும். அதுதான் இரண்டாவது சிறப்பு. அதிகமாக நம்மள்ட்ட இருக்கக்கூடிய சக்திக்கு இருக்கக்கூடிய நம்மளுக்கு கேட்டு வரக்கூடியவங்க, குறிப்பாக நம்மளை நாடி வரக்கூடியவங்க ஏழை எளியவர்கள், நம்ம பஸ் ஸ்டாண்டில் இருப்போம், டிராஃபிக் ஜாமில் இருப்போம். அப்படி ஏதாவது ஏழை எளியவர்கள் நம்மள்ட்ட கேட்பாங்க. இருக்கிற காசை கொடுத்து அந்த நேரத்தை நம்ம வந்து உதவி செய்கின்ற பொழுது, இல்லை நிறைய இப்போ யூடியூப் சேனல்களில் ஃபோனுகளில் நம்ம அந்த செய்திகள் வருகிறது, நம்முடைய அந்த வாட்ஸ்அப் தளங்களில் வருகிறது, நான் மிகவும் ஏழ்மையாக இருக்கிறேன் உதவி செய்யுங்கன்னு சொல்லி வருகிறது. அப்போ நம்ம வந்து விசாரணை பண்ணி நல்லவங்களாக இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது அந்த யூடியூப் நம்முடைய ஃபோனு மூலியமாக அவங்களுக்கு உதவி செய்வது, கூகுள் மூலியமாக நமக்கு அதை அவங்களுக்கு ஏதோ ஒரு காசு கொடுத்து உதவுவது. இப்படி நம்மளுடைய தெரிஞ்ச நேரங்களில் வரக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு, நம்ம குடும்பங்களுக்கு, நம்ம மஹல்லாவாசிகளுக்கு நம்ம உதவி நம்மளை கேட்கும் பொழுது நம்ம இல்லை என்று சொல்லாமல் உதவி செய்வது, இது மிகப்பெரிய நம்முடைய உயிர் காப்பது காரணமாகும். இரண்டாவது சிறப்பு. மூணாவது சிறப்பு, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலை உணவை சீக்கிரமாக சாப்பிடுவாங்க. ஒரு 8, 8:30 சாப்பிடுவாங்க. இந்த உணவு சாப்பிடும் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகாலையிலே பரக்கத்தை ஏற்படுத்துகிறான், ஆயுளை அதிகப்படுத்துகிறான். இப்போது டாக்டர்கள் ஆய்வு செஞ்சு அதிகாலையிலே உணவு உட்கொள்ள வேண்டும், உணவு உட்கொள்ள போதுதான் அவங்களுடைய நோய் நொடிகள் வராமல் இருக்கும் என்று இப்போது அதை உண்மைப்படுத்தி விட்டார்கள். ஆனால் நிறைய பேர் காலையிலே உணவு சாப்பிடுவதே இல்லை. அவங்க எப்போ சாப்பிட்றாங்க? மத்தியானம் சாப்பிட்றாங்க. காலையில் ஏதாவது டீ வடை சாப்பிட்டு விட்டு அப்படியே அவங்க பொழுதை தாட்டி விடுறாங்க. அதை சாப்பிடுவது சரியான முறையில் காலை உணவுகளை சாப்பிடக்கூடியவங்க குறைந்து விட்டார்கள்.
எனவே தான் நம்முடைய அந்த காலை உணவை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீளமான ஆயுளை தருவதற்கு அது பரக்கத்தான உணவாக இருக்கிறது என்று நமது முன்னோர்கள் கிதாபில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அது மாதிரி மாலை டின்னர், இரவு சாப்பாடு ஒரு நேரமாக ஒட்டி ஒரு 7:30 8 போல சாப்பிடுவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அவங்க அந்த 7:30 மாதிரி தொழுத முன்னாடி இஷா தொழுகைக்கு முன்னதாக அது சாப்பிட்டு விட்டு அவங்க உறங்க செல்லுகின்ற பொழுது ஒரு 2-3 மணி நேரங்கள் கேப்பு விட்ட நிலையிலே நல்ல உணவுகள்லாம் செரிமானம் ஆனதுக்கு அப்புறம் அவங்க உறங்குகின்ற பொழுது அந்த உறக்கத்திலே அவங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலும் கிடைக்கிறது. நீளமான ஆயுளை அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு காரணமாகிறது என்று சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உணவுகளை சீக்கிரமாக சாப்பிடுவாங்க. சஹாபா பெருமக்களும் சாப்பிட்டு அதை வளமொழியாக இருந்தாங்க, நீளமாக வாழ்ந்தாங்க, நீளமான ஆயுள் பெற்றவங்களாக வாழ்ந்தாங்க. இப்போ நம்ம எப்போ சாப்பிட்றோம்? 12 மணி 1 மணி சாப்பிட்ட உடனே படுத்துடுறோம். இன்னும் சில அதிகமாக சாப்பிடாமையே தூங்கிடுறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே இருக்கின்ற பொழுது அதிக காலையில் இரவுகளில் அது அப்படியே சாப்பாடே ஒரு 12 மணி 11 மணி சாப்பிட்டு தூங்காமல் ஒரு 2 மணி 3 மணி மேலே தூங்குவது மூலமாக நம்முடைய உடம்பெல்லாம் மிகவும் அது ஒரு நோய்க்கு காரணமாகிறது என்று இப்போது டாக்டர்கள் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீளமான ஆயுளை வாழ்வது காலை உணவு மாலை உணவு நேரமாக சாப்பிட்டு அதனுடைய பரக்கத்தை அடைவது. இதுதான் மூணாவது நாலாவது சிறப்பாக இருக்கிறது. ஐந்தாவது சிறப்பு, வலா தக்ரபு ஜினா, ஜினாவின் பக்கம் நீங்க நெருங்காதீங்க, விபச்சாரத்து பக்கம் நெருங்கவே நெருங்காதீங்க. இன்னமுக்கான ஃபாஹ்ஷா, அது மிகப்பெரிய ஒரு கெட்ட செயலாக இருக்கிறது, வெட்கக்கேடான துசு செயலாக இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயலாக இருக்குது. அது அதிகமான முறையில் நெருங்கக்கூடியவங்களுக்கு சீக்கிரமாக மௌத்து வந்துவிடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அப்போ இந்த 5 சிறப்புகள், ஒன்றாவது நம்ம என்ன செய்யணும், உறவு முறைகளை பேணி நடக்க வேண்டும். ரெண்டாவது தான தர்மங்கள் செய்ய வேண்டும். மூணாவது நாலாவது காலை மாலை உணவுகளை தீவிரப்படுத்த வேண்டும். ஐந்தாவது ஜினாவிலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம எல்லாம் வாழ்ந்தோம்னு சொன்னால் நீளமான ஆயுள் ஆரோக்கியத்தை கிடைத்து நல்ல இபா செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய பரக்கத்தான வாழ்க்கை கிடைப்பதற்கு காரணமாகும். அப்படிப்பட்ட சிறப்புகளை நாம் எல்லாம் அறிந்து புரிந்து அல்லாஹ் இடத்திலே வரக்கூடிய முஹர்ரம் மாச சிறப்பான மாசத்தை நாம் எல்லாம் அழகான முறையிலே வரக்கூடிய ஆண்டை இபாதத் செய்து ஈமான் உள்ள பரிபூர்ணமான ஈமானை எடுத்து மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக, இபாதத் செய்யக்கூடியவங்களாக, அது மாதிரி நல்ல அமல் செய்யக்கூடியவங்களாக, ஹஜ்ஜு செய்யக்கூடியவங்களாக, நல்ல வியாபாரம் செய்து பரக்கத்து பொருந்திய நல்ல வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.